அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவில் 2025ஆம் ஆண்டு இராணுவ பட்ஜெட்டுக்கு $884 பில்லியன் ஒதுக்கீடு. 2025ஆம் ஆண்டு இராணுவ பட்ஜெட்டுக்கு $884 பில்லியன் ஒதுக்கீடு செய்ய அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான இராணுவ பட்ஜெட்டுக்கு $884 பில்லியன் ஒதுக்கீடு செய்வதற்கான தீர்மானத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வாக்கெடுப்பின் போது 281 எம்பிக்கள் ஆதரவாகவும் 140 எம்பிக்கள் இதற்கு எதிராகவும் வாக்களித்தனர். இதன்படி இந்தோ பசிபிக் பகுதியில் அமெரிக்காவின் இருப்பை அதிகரிப்பது, இராணுவ ஊதியத்தை அதிகரிப்பது, 7 புதிய கப்பல்களை உருவாக்குவது மற்றும் நாட்டின் பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்துவது போன்ற நடவடிக்கைகள் இராணுவ பட்ஜெட்டில் இடம்பெறவுள்ளது. நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் அடுத்ததாக செனட் சபையின் ஒப்புதலுக்காக இந்த தீர்மானம் அனுப்பி வைக்கப்படும். இதுகுறித்து சபாநாயகர் மைக் ஜான்சன் கூறுகையில், அமெரிக்காவையும் அதன் நலன்களையும் பாதுகாக்கும் முக்கிய பணிகளில் இந்த பட்ஜெட் கவனம் செலுத்தும். இது இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் வாழ்வில் சிறப்புமிக்க முதலீடுகளை செய்யும் என்று தெரிவித்துள்ளார். சூடானில் உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் இராணுவ தாக்குதலில் 127 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சூடானில் உள்நாட்டு கலவரம் நீடித்து வரும் நிலையில் துணை இராணுவப்படை வீரர்களின் முகாம்கள் மீது மிக பாரிய அளவில் குண்டுவீச்சு நடத்தப்பட்டுள்ளது. இதில் 127 பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சூடானில் உள்நாட்டு கலவரம் நீடித்து வரும் நிலையில் துணை இராணுவப்படை வீரர்களின் முகாம்கள் மீது இராணுவத்தினர் சரமாரியான குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தினர். இதில் 127 பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஆப்பிரிக்க நாடான சூடானில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இராணுவ தளபதியான படக் அல் பர்காயின் ஆட்சியை நடத்தி வருகின்றார். துணை இராணுவ படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதியான ஜெனரல் படக் அல்பிரான் முயற்சி மேற்கொண்டார். இதற்கு துணை இராணுவ படையின் அதிவிரைவு ஆதரவு படையினர் தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் இராணுவத்திற்கும் துணை இராணுவத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. 2022ஆம் ஆண்டு முதல் உள்நாட்டுப் போராக மாறி கடுமையான சண்டை நடைபெற்று வருகின்றது. சுமார் 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். அங்குள்ள கிராமங்களை துணை இராணுவப்படை வீரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இராணுவ ஆட்சியை கவிழ்க்க சதித்திட்டம் தீட்டி வருகின்றனர். இந்த நிலையில் துணை இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள கிராமங்களை குறிவைத்து இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் உட்பட 127 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இதற்கு துணை இராணுவம் பதிலடி கொடுக்கும் என்பதால் உள்நாட்டுப் போர் தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கடந்த 24 மணி நேரத்தில் உக்ரைன் ஆயுதப்படைகள் மீது தாம் நடத்திய கடுமையான தாக்குதலில் 200க்கும் மேற்பட்ட வீரர்களை உக்ரைன் இழந்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையான போரானது 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2022ஆம் ஆண்டில் ஆரம்பமானது. தொடக்கத்தில் உக்ரைனின் கீவ், கார்கிவ், டொனாஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா கைப்பற்றியது. எனினும் அவற்றை பின்னர் உக்ரைன் பதிலடி கொடுத்து மீட்டது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தூதரக மற்றும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் அதில் எந்தவிதமான பலனும் எட்டப்படவில்லை. போரில் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு உதவி வருகின்றார்கள். இதற்கேற்ப உக்ரைனுக்கு நிதியும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இதேபோன்று வடகொரியா ரஷ்யாவுக்கு இராணுவ தளவாடங்கள் மற்றும் இராணுவ வீரர்களை அனுப்பியுள்ளது. இந்நிலையில் உக்ரைன் ஆயுதப்படைகள் குருக்ஸ் பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை இழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஆயுதப்படைகள் 200க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களையும் 2 பீரங்கிகளையும் பீரங்கிகளை அளிக்கும் வாகனங்களையும் 2 கவச வாகனங்களையும் 4 கார்கள் மற்றும் இராணுவ ட்ரக்குகளையும் அளித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மொத்தத்தில் உக்ரைன் குருக்ஸ் பகுதி தாக்குதலில் இதுவரை 20,000க்கும் மேற்பட்ட வீரர்களையும் 236 பீரங்கி டேங்கிகளையும் இழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் குருக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள நோவானஸ்கோ கிராமத்தின் கட்டுப்பாட்டை ரஷ்ய படைகள் மீண்டும் பெற்றுள்ளதாக அந்நாட்டு இராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்திவரும் சூழ்நிலையில் மத்திய காசாவில் உள்ள நூசிராத் அகதிகள் முகாமில் இன்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 குழந்தைகள், 2 பெண்கள் உட்பட 28 பேர் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் தெற்கு நகரமான கான்ஜூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 42 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் அதில் 10 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. உலக பணக்காரர்கள் பட்டியலில் எலான் மாஸ்க் புதிய சாதனை, 37 லட்சம் கோடியை தாண்டிய சொத்து மதிப்பு. உலக பணக்காரரான எலான் மாஸ்க் புதிய சாதனை படைத்துள்ளார். டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் சமூக வலைத்தளம் ஆகியவற்றின் உரிமையாளரான அவரது சொத்து மதிப்பு சமீப காலமாக பாரியளவில் ஏற்றமடைந்து வருகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு எலான் மஸ்க் ஆதரவளித்தார். ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன பங்குகள் 65% விலை உயர்ந்தது. அதேபோல் அவரது மற்ற நிறுவன பங்குகளும் விலை அதிகரித்தது. இதனால் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு உயர்வடைந்துள்ளது. உலக பணக்காரர் பட்டியலில் நிகர சொத்து மதிப்பு 400 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை எலான் மஸ்க் படைத்துள்ளார். ப்ளூம்பெர்க் பில்லியனர்கள் பட்டியலில் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 447 பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியிருப்பதாகவும், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 37 லட்சம் கோடி எட்டியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன முதலீட்டாளர்கள் 1.25 மில்லியன் டாலர் மதிப்பிலான பங்குகளை வாங்க ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இதையடுத்து எலான் மஸ்கின் தனிப்பட்ட சொத்தின் மதிப்பு 50 பில்லியன் டாலர் உயர்ந்து 440 பில்லியனை கடந்துள்ளது.
மேலும் ஒரு ஒப்பந்தம் காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன மதிப்பு சுமார் $350 பில்லியன் உயர்ந்துள்ளது. இதனால் எலான் மஸ்க்கு கிட்டத்தட்ட $20 பில்லியன் சொத்து மதிப்பு உயர்ந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து எலான் மஸ்க் தனது நிகர மதிப்பில் 218 பில்லியன் அமெரிக்க டாலர்களை சேர்த்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமது நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படுமானால் அமெரிக்காவுக்கு வழங்கப்படும் மின்சாரத்தை நிறுத்திவிடுவோம் என கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ பிரீமியரான டோக் ஃபோர்ட் மேற்படி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்றவுடன் கையெழுத்திடும் முதல் ஆவணங்களில் ஒன்று கனடா, மெக்சிகோ முதலான நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பது என குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கனடாவின் இந்த புதிய எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் 1.5 மில்லியன் வீடுகளுக்கு கனடா மின்சாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் மிச்சிகன், மினசோட்டா மற்றும் நியூயார்க் போன்ற நகரங்களுக்கும் மின்சாரம் ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடாக கனடா காணப்படுகின்றது. அண்மையில் அமெரிக்க அதிகாரிகளை சந்திப்பதற்காக வாஷிங்டன் டிசிக்கு சென்றிருந்த ஒன்டாரியோ பொருளாதார மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அமெரிக்கா இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயில் 60% கனடாவிலிருந்து தான் வருகின்றது. ஆகவே நீங்கள் இறக்குமதி செய்யும் 60% எண்ணெய்க்கும் 25% வரி விதித்தால் உங்கள் பெட்ரோல் விலை எங்கேயோ போய்விடும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தனது கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கனடா தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் நடத்திய கடுமையான சிறைகளை மூடவும் கைதிகளை கொலை அல்லது சித்திரவதை செய்வதில் ஈடுபட்டவர்களை வேட்டையாடவும் திட்டமிட்டுள்ளதாக சிரிய கிளர்ச்சிப் படைகள் தெரிவித்துள்ளது. அபு முகமது அல் ஜுலானி என்று அழைக்கப்படும் கிளர்ச்சித் தலைவர் அகமது அல் ஷாரா முன்னாள் ஆட்சிக்கால பாதுகாப்பு படைகளை கலைப்பதாக கூறியுள்ளார். ஆசாத் நடத்திய சிறைகளில் கிட்டத்தட்ட 60,000 பேர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக மேற்குலகை தளமாக கொண்ட கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. நாங்கள் சிரியாவில் அவர்களை பின்தொடர்வோம். தப்பியோடியவர்களை ஒப்படைக்குமாறு நாடுகளை கேட்டுக்கொள்கின்றோம். அதனால் நாங்கள் நீதியை அடைய முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இராணுவ உட்கட்டமைப்பு மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் பற்றிய கவலைகளுக்கு மத்தியில் கிளர்ச்சி போராளிகளால் அவை எவ்வளவு விரைவாக மறுசீரமைக்கப்படலாம் என்பது தெளிவாக தெரியவில்லை. கிளர்ச்சி குழுக்களால் விடுக்கப்பட்டதை அடுத்து உறவினர்களை தேடி சிரியர்கள் தமது அன்புக்குரியவர்களை தேடி மிகவும் கொடூரமான சைட்னாஜா சிறைக்கு விரைந்திருப்பதாகவும் அங்கு பலர் தற்போது மீட்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் கமாஸ் போராளிகளுக்கும் இடையில் மோதல் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் மீது திடீரென ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், குறிப்பாக இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் தெற்கு துறைமுக நகரமான ஈலாட் நோக்கி மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தற்போது செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலால் எந்த சேதமும் ஏற்படவில்லை என IDF தெரிவித்திருந்தாலும் கூட கவுதி படைகள் தாங்கள் நடத்திய தாக்குதலில் இலாட் துறைமுகத்தில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தற்போது செய்தி வெளியிட்டுள்ளார்கள். தொடர்ச்சியாக காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை கவுதி படையினரின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தாக்குதல்கள் தொடரும் என கவுதி படையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளையும் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.